என்னடா கமகமன்னு வாசனை வருது?
இது ராமத்தேவர் தோட்டண்ணே, பலாப்பழ வாசனை.
ஓ, பலாப்பழம்ல நம்ம ஊர்லயே இந்த மரத்து பழம் தான் நல்லா இருக்கும்னு எல்லாரும் பேசிக்கிருவாங்க. கோரிக்கை ஏற்று கிடக்குதுன்னு இங்கு வேரில் பழுத்த பலா அப்படின்னு பாரதிதாசன் சொன்னாரே, அதுதான்டா.
ஐயோ, அவர் சொன்னதுக்கு அர்த்தமே வேற என்ன.
இதுதான் கத்திய குடுறா, கத்திய குடுறான்னா
வேண்டாண்ணே, திருடுறது தப்புண்ணே.
எதிரா திருட்டு. அவன் முகமுடி போட்டு கொள்ளையடிக்கிறா, சந்திரகட்டையை திருடுறா, யானையை கொண்டு தந்தத்தை எடுத்துட்டு போறா. ஒரு திங்கிற பொருள் மேல ஆசைப்பட்டிருக்கேன், அதுக்கு போய் வேக்கணம் பேசுறியே. சரி சரி, நீ ஆளை பாத்துக்க, நான் மேல போய் அறுத்துறேன்.
மேல போறீங்களா? பழம் இங்கதானே இருக்கு, எதுக்கு மேல போனோம்?
போடா பைத்தியக்காரா, கீழ இருந்து அறுத்துட்டுனா என்ன போல வீரனுக்கு அழகு இல்லடா. மாங்காயும் பலாப்பழமும் எப்பவுமே திருடி தின்னாதான் ருசியா இருக்கும்.
அண்ணே,
என்ன
இந்த பழம் காவட்டா இருக்கே.
2 நாளைக்கு பட்டறையில பொதிச்சு வச்சா நல்லா பழுத்துரும், அப்புறம் சாப்பிடலாம்.
இந்த பழத்தை யாருக்குமே கொடுக்க கூடாது, நம்ம ரெண்டு பேரும் தான் திங்கணும்.
பையன் யாராவது வந்துட போறாங்க.
அண்ணே சீக்கிரம் அண்ணே. அப்பா,
போடுறா, எவனோ ஒருத்தன் வரா. என்ன தேவரையா, மாரியாத்தா கோயில் உள்ள சூலாயத்தை எடுத்து வந்திருக்கீங்க, எதுக்கு?
இத கொஞ்சம் கூறு வச்சு கொடு. மாரியாத்தாளுக்கு நேர்ந்து விட்ட பலாப்பழத்தை யாரோ அறுத்துட்டு போயிட்டாங்க. இத கூறு வச்சு அவ கையில கொடுத்தா அவன் வயித்துல குத்துவான்ல.
பலாப்பழத்துக்கு போய் ஏன் தேவரையா கோச்சுக்கிறீங்க?
அப்படி இல்லையா, இப்படி தப்பு பண்ணவன நான் விட்டாலும் அம்மா விட மாட்டா. அவனுக்கு அம்மா வரும், கால்ரா வரும், வயிறு வீங்கும், வெடிச்சா போகும். யார் வீட்டுல வேப்பல சொருகி இருக்கோ அவன் தான் பலாப்பழத்தை களவாண்டவன்.
எல்லார் வீட்லயும் நம்மளே வேப்பிலைய சொல்லிட்டா யாரும் வரலையே.
இல்ல, ஒரு பலாப்பழத்தை திருடிட்டு இதெல்லாம் தேவையா?
என்ன பத்திரக்காரர, என்ன வீட்டுக்கு வீடு வேப்பில சொல்லிட்டு இருக்கீங்க?
அது வந்து பொது சேவைங்க.
பொது சேவையா?
ஆமா, அம்மே கால்ரா வரக்கூடாது பாருங்க, அதுக்கு தான் முன்கூட்டி சொல்லுறோம்.
அடாடா, என்ன ஒரு தியாகம்! பொது ஜனங்களை பாதுகாக்கிறதுக்கு இப்படி ஒரு சேவையா? இந்த சேவையை நானும் செய்யறேனே.
சரிங்களா? டேய், அண்ணனுக்கு 4 கூட மொத்தமாவா?
மொத்தமா கொடுங்க.
அப்ப வாங்கிக்கங்க, இந்தாங்க போங்க.
மாரியம்மா மாரியம்மா சூலியம்மா சூலியம்மா
பொண்ணுக்கு 27 வயசு ஆச்சு, இது வரைக்கும் கல்யாணமே ஆகல. இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரேன்னு சொல்லியிருக்காங்க. இதாவது நல்லபடியா முடியணும்.
மாரியம்மா மாரியம்மா சூலியம்மா சூலியம்மா.
நல்ல இடம். நம்ம பையனுக்கு தை மாசம் கல்யாணத்தை முடிச்சு தை மாசம் முடிச்சிடலாங்கிறியா?
ஆமா ஆமா.
முடிச்சிடலாம்.
என்ன வேப்பல சுரி இருக்கு?
ஆமா
நல்ல நாள்னு பொண்ணு பார்க்க வந்தோம், தடையா இருக்கே. ஒருவேளை அம்மா கிம்மா போட்டிருக்குமோ?
ஆமாங்க, வாங்க போலாம்.
ஆமா ஆமா, வாங்க.
வாங்க போயிடுவோம்.
என்ன வந்தவங்க திரும்பி போறாங்க? ஏங்க கொஞ்சம் நில்லுங்க, உங்களை தாங்க நில்லுங்க. என்ன பொண்ணு பார்க்க வந்துட்டு திரும்பி போறீங்க?
உங்க வீட்டுல வேப்பல சுரி இருக்கு. எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன். பரிசம் போடுறது எங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
என்ன வேப்பலையா?
ஆமா.
எவன் சொருகுனவன்?
நான் தான் எல்லா வீட்டுக்கு சொருவனுது. உங்க வீட்டுக்கு சொருகணுமா சொல்லுங்க, சொருவுறேன். ஏமா உங்க வீடு எங்க இருக்கு?
ஏண்டா எங்க வீட்டுக்கு வேப்பல சொல்லுவியா?
அடிக்காதீங்க.
பாத்திரம் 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 பாத்திரம்.
ஏன்பா பெரிய வீட்டு சமையல்? இப்ப சமையலை விட்டு பாத்திர வியாபாரம் பார்க்க ஆரம்பிச்சிட்டியா? பாத்திர வியாபாரம் மட்டும் தானா இல்ல பழைய இரும்பு வியாபாரமும் பாக்குறியா?
யோ, இந்த கூட்டாஞ்சோறு திங்கும் போதே இவ்வளவு கொழுப்பு இருக்கு, உள்ள வச்சிருக்கிற தின்னீங்க அவ்வளவுதான்.
ஆஹா, வாசனை தூக்குதே. எனக்கு இரும்பு சத்துள்ள சாப்பாடு தான் சாப்பிடணும் டாக்டர் சொல்லிருக்காரு. அதுக்கு என்ன சாப்பிடலாம்?
6 கிலோ ஆணியும் 7 கிலோ லாடும் சாப்பிடு, சரியா போயிடும்.
ஆணி சாப்பிட்டா குத்தாது.
அவிச்சு சாப்பிடியா? சும்மா இருக்க மாட்டேங்கிறிய. இவனை எல்லாம் எப்படி வச்சு தாங்குறீங்க?
சிரமம் தான்.
ஒரே இம்சியா இருக்கு. ஏய் வடிவேலு, என்ன இது?
அவன் வச்ச வெடி அவன் காலிலேயே வெடிச்சிருச்சு.
வளர்த்த கடா மாறல பாயுதுன்றாங்களே இதான்.
ஆமா, எங்க உங்க தலைவரு? வாங்க தலைவரே.
என்ன இதெல்லாம்?
உங்களுக்காக கீதாமா ஸ்பெஷலா பண்ண சொன்னாங்க, அதனால பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
நாங்க பண்ணியெல்லாம் சாப்பிட மாட்டோம் ஐயா.
ஒன்ன சொல்லலையா.
என்னென்ன ஐட்டம் எல்லாம் இருக்குய்யா?
அது இனிப்பு வகையரா, அது சாறு வகையரா, அது சாதம் வகையரா. ஒவ்வொன்னையும் சாப்பிட்டு விட்டு எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. டெய்லி ஒவ்வொன்றும் வந்துகிட்டே இருக்கும்.
அந்த அளவுக்கு வந்துடுச்சா?
வரேன் தம்பி, வரேன்ப்பா. அப்பா, மிச்சம் மீதி இல்லாம எல்லாத்தையும் தின்றுங்க.
மிச்சமா? மிச்ச மீதிக்காகத்தானே இதை வளர்க்கிறோம்.
இதுவா? இது என்ன குப்பை தொட்டியா?
ஆமா.
என்ன ஐயா?
இந்த பணியாரம் கிடைக்குமா?
பணியாரங்கிறது இவ்வளவு பெருசு இல்ல, பணியாரங்கிறது இவ்வளவு சின்னது.
இப்ப சின்னதாக்கிட்டாங்களா?
எப்பவுமே சின்னதுதான். பெரிய இம்சியா இருக்க. அப்பா, அவன் வாயில சுக்கு தண்ணி ஊத்துங்கப்பா.
கொதிக்க வச்சு ஊத்துறேன்.
முடிஞ்சா ஈயத்தை காய்ச்சி ஊத்து.